வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் வந்து பார்க்க இருக்கோம். ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து நிறையவே வந்து குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ரீ எக்ஸாம் வருமா? ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் இப்போ எவ்வளோ கட் ஆஃப் வரும்? ஸோ அதாவது நம்மள வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீ எக்ஸாம் வரதுக்கான எந்த அளவுக்கு சாத்தியங்கள் இருக்குது அப்படின்றது ஏ டு செட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற இந்த குரூப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே வந்து எக்ஸாம் எழுதுனது ரொம்ப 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 கஷ்டமான கேள்வின்றதை தாண்டி அவுட் ஆஃப் கொஸ்டின் நிறையவே இருந்திருக்கு. ஸோ இதனால் தேர்வர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு மதிப்பெண்கள் தான் எடுப்பாங்க. ஸோ ரொம்ப ராங்கான கேள்வி எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதுனால எங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் தேர்வு திருப்திகரமாக இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன்றுக்கு கேட்க கேள்வி கேள்வி எல்லாமே இந்த குரூப் ஃபோருக்கு போகிறதுனால இந்த இந்த குரூப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் மீண்டும் இந்த எக்ஸாம் ஆனதை வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களும் நடந்து தான் இருக்குது. ஸோ மீண்டும் வந்து இருபதாம் தேதிக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி சார்பாக நீங்கள் சரியான அறிவிப்பு கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போராட்டங்கள் நடத்துவோம். ஸோ ஓகே, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வாய்ப்புகள் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நூறு பர்சன்ட் கிடையவே கிடையாது எக்ஸாமுக்காக. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல வெவ்வேறு எக்ஸாம், அதாவது இந்த பே போக்குவரத்து, ஸோ அதே மாதிரி கிராம அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ எம்ஹெச்சி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறதுனால இப்போ அந்த மாற்றங்கள் பண்ணாங்களான்னா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன்? மார்க் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து குறைக்கிறது, ஸோ அதே மாதிரி வே வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி தான் வந்து நடந்திருக்க வழியோ ரீ எக்ஸாம் அப்படின்றது கண்டிப்பாக இது இது வரையும் வந்து கண்டக்ட் பண்ணது கிடையாது. ஸோ அதனால் இதுலேயும் வந்து வாய்ப்பு கருவி கம்மி தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் எவ்வளோ வரும், வேக்கன்சி கண்டிப்பாக அதிகப்படுத்துவாங்களா? கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி வரைக்கும் மக்கள் வந்து எக்ஸெப்ட் பண்ணுறாங்க. அதாவது தேர்வர்கள் ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி வந்துச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக குறைவும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதாவது ரீ எக்ஸாம் இல்லாத பட்சத்தில் பதினஞ்சாயிரம் வரைக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றது பெரும்பாலான வல்லுநர்கள் கருத்தாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்ல. வேக்கன்சி அதிகமாக வரப்ப கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது ஸோ அந்த சம்திங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் யாருமே வந்து பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு ஒரு மைனஸ் இருந்தாலும் ஒரு ப்ளஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு சமூக ஊடகங்களையும் பரவிட்டு வருது. ஸோ உங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற குறைகள் நிறைகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ மற்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இது உண்மை அப்படின்ற பட்சத்தில் தெரிஞ்சுக்குவாங்க. மறக்காமல் சொன்ன விஷயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு லைக்கை போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.